சூடு பிடித்திருக்கிறது இலங்கையினுடைய அரசியல் களம். தேசிய மக்கள் சக்தியா பொதுஜன பெரமுனவா என்கின்ற ஒரு பெரிய போராட்டம் இருக்கும் நிலையில் பாதாள உலக குழுவோடு நாமல் ராஜபக்ஷவுக்கு தொடர்பு என்று சொல்லி என்பிபியினுடைய முக்கியமான அமைச்சர் ஒருவர் தன்னுடைய உரையில் ஒரு விஷயத்தை போட்டுடைத்திருக்கிறார். இது தொடர்பாய் விரிவாக ஆராயும் காணொலி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேசிய மக்கள் சக்தியை எப்படியாவது இந்த ஆட்சி காலத்தோடு வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும். அடுத்த கட்டம் அரியணை ஏற வேண்டியது தங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். முக்கியமாக மஹிந்தவினுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ அடுத்த ஜனாதிபதி அரியாசனத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய ஒரு முனைப்போடு பல பேர் இப்போது வேலை செய்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியை இங்கு யாரும் நியாயப்படுத்தவில்லை. அங்கிருக்கிற ஓட்டைகள், அங்கிருக்கிற பிரச்சனைகள், அங்கிருக்கிற சிக்கல்களை இப்போது சுட்டிக்காட்டி அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்புகிற அல்லது எதிர்ப்பை கிளப்பக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு தொகையை திருப்பி விடக்கூடிய அளவுக்கு இப்போது பொதுஜன பெரமுனவினுடைய எல்லோருமே சேர்ந்து வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி சொல்லலாம். முக்கியமாக நாமல் ராஜபக்ஷ திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் கூட அதனுடைய பின்னணியில் நாமலே இருக்கிறார் என்று சொல்லி வெளிப்படையாக பல பேரும் பேசியிருக்கும் நிலையில் நாமல் தொடர்பாக இன்னும் ஒரு குண்டொன்று தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வு பலராலும் கவனிக்கப்பட்டது. சாணக்கியனாக இருக்கட்டும், அருண் ஹேமச்சந்திரவாக இருக்கட்டும், இந்த புத்தர் சிலை தொடர்பாக நிறைய பேர் பேசிய நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவும் பல்வேறுபட்ட காரசாரமான விஷயங்களை பேசியிருந்தார். ஒரு பக்கத்தில் அவரை நாங்கள் எல்லோருமே எதிர்த்தாலும் அவருடைய கருத்துக்களுக்கு விமர்சனம் சொன்னாலும் இந்த மாதிரியான விஷயங்களில் சபையில் அமளி துமளி ஏற்படுகின்ற அளவுக்கு பேசுவதற்கும் ஒரு தைரியம் வேண்டும் என்று சொல்லி சொல்லலாம். அந்த தைரியத்தை நேற்றைய தினம் அர்ச்சுனா காட்டியிருந்தார். ஒரு ஸ்கிரிப்டிலே அவரும் இயங்குகிறார் என்றாலுமே கூட வெளிப்படையாக அவர் பேசியிருக்கிறார் என்பதற்கு நாங்களும் முடிந்த அளவு சின்ன வரவேற்பு ஒன்றை கொடுக்கத்தான் வேண்டும். இப்படி இருக்கும் நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ஷ தொடர்பாக பல விஷயங்களை போட்டுடைத்திருந்தார். குறிப்பாக இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகளை சேர்ந்த இந்த செயற்பாடுகளை செய்கின்ற பல பேர் இப்போது சிக்கி இருக்கிறார். இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட செவ்வந்தியின் வாக்குமூலம் கிடைத்திருக்கிறது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தங்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் பல பேரை பற்றி செவ்வந்தி வாய் திறந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதில் முதன்மையானவராக பார்க்கப்படுகின்றவர் நாமல் ராஜபக்ஷ. இவருக்கு பாதாள உலக குழுவினருக்கும் இடையிலான தொடர்பு இருக்கிறது. ஏன் அந்த தொடர்பு வர வேண்டும்? நாமல் நியாயமான வேலைகளை செய்திருந்தால் இந்த சட்டவிரோத கும்பலோடு என்ன தொடர்பு அவருக்கு வர வேண்டிய தேவை இருந்தது? எனவே நாமல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. செவ்வந்தி சொன்ன வாக்குமூலங்கள் எல்லாம் பதியப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன விஷயங்களோடு நாமல் நடந்து கொண்டதும் உண்மை என்று கண்டறியப்படுகின்ற நேரத்தில் உண்மையில் நாமலுக்கு எதிராக சட்டம் பாயும், யாருமே எந்த தடைகளையும் ஏற்படுத்த முடியாது. நாமல் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அரசாங்கத்தின் மீது யாரும் சேறு பூச முடியாது. எங்களுடைய அரசாங்கம் மக்களுக்காக நீதியாக சமத்துவமாகவே நடந்து கொள்கிறது. நாமலோ அல்லது மஹிந்த தரப்போ சொல்கின்ற மாதிரி நாங்கள் எதையும் மக்களுக்கு பிழையாக கொண்டு போய் சேர்க்கவில்லை. எங்கள் மீது பிழைகளையும் அநீதி இழைத்தவர்கள் என்கின்ற பெயரையும் கொடுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் கிடையாது. பாதாள உலக குழுவோடு தொடர்பில் இருந்த நாமல் ராஜபக்ஷ தொடர்பான விவரங்கள் இப்போது விசாரிக்கப்படுகின்றன. அது உண்மை என்கின்ற பட்சத்துக்கு வருகின்ற போது நாமலோடு சம்பந்தப்பட்ட இன்னும் பல அரசியல்வாதிகளையும் அள்ளுவதற்கு தயாராக இருக்கிறது அரசாங்கம். எனவே பார்த்து பத்திரமாக நடந்து கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார் நேற்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். காரசாரமாக அனுர அரசாங்கத்தை பலரும் விமர்சித்து வரும் நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசுக்கு எதிராக மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கின்ற நேரத்தில் இப்போது நாமல் ஒரு ட்விஸ்ட் வைக்க நாமலுக்கு ஒரு தக் லைஃபை கொடுத்திருக்கிறார் பாதுகாப்பு அமைச்சர் என்று சொல்லி சொல்லலாம். இதிலிருந்து நாமல் தப்புவாரா அல்லது சிக்குவாரா என்பது இனி வருகின்ற காலங்களில் தெரிய வரும்.